கருவாச்சி மலை ஸ்கைபால் மகளை ரெண்டு பேரும் ஒன்று கூட ஒட்டி படுத்துருக்கீங்க. வாங்க வாங்க மேட்சில் போமா, கிளம்புமா. வெயில் அடிக்குதுடி, வாங்கடி ஓடி போவோம். நீ எந்திரி அத்தே ஆசை கொடுக்க காலே ஓடியா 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 போயிட்டாங்க. அவர் நண்டு என்ன பண்ணுற? அங்கே வீட்டில் இருக்க தண்ணி வேணான்ட்டு இங்கே இந்த தண்ணி குடிக்கணுமா? என்ன நீ நல்லா ருசி எடுத்து பழகுற நீ? இந்தா இந்தா குடி, இந்தா பாலாதூர், இந்தா இந்தா நண்டே இந்தா இங்கே பாரு. வேணாமா? இவன் என்னத்தான் செய்ய? கண்ணுமை கச்சா இங்கே இருக்க புதற்குள்ளே ஒன்றும் என்ன இல்லை, வா ஓடியா. அங்கே நிறையா இருக்குது, அதை தின்ன மாட்டாங்க. ஏய் நண்டு மலை ஓடி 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 ஓடியா ஓடியா ஓடியா. என்ன நின்ட்ட? ஆ முதல்ல நிற்கிறீங்க, நல்லா தான் போய்க்கிறீங்க, ஸ்டக்காகி நின்றுறீங்க. யார் அது பெல்ட் அடிச்சா? ஒரு தெனாவட்டு சுடு மண்ணுக்குள்ளே தான் வெட்டு தைவை போட்டா நெட்டு ஒரு 2 நாள் முன்னாடி பார்த்து எந்திரி. ஏ வெட்ட ஏ யாத்த சின்ன புட்டியாக இருக்கும்போது இப்படி தான் பண்ணுறேன். புளியை கிளப்பி விட்டாங்க பத்தியா? பார்த்து பார்த்து வா, பார்த்து வாங்க. நீங்களாம் வயசானவங்க. அங்கே ஒருத்தி உருட்டுக்கு வர அவர் நேற்று கிடக்கு. ஏ உம்சை மண்டை மண்டை அடிக்க வர விழுந்துடாத கச்சா, நீ வேற கச்சா காட்டு கச்சா. அப்படியா கண்ணு மேமோ. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். நேற்று போன மாதிரி அந்த அந்த ஓட பக்கம் இன்றைக்கி போகலாமான்னு பார்க்குறேன். ஏன்னா கொஞ்சம் பச்சை இருக்குது. நேற்று அடித்த மாதிரி, அதை அப்போ அடித்த 2 வாரத்துக்கு முன்னாடி இருக்க வீடியோ பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி நெற்று கிடக்கு. ஒரு வாரம் நெற்று எந்த செம்பிளியாடும் போல் வெள்ளாடும் போல். நம்ம வேண்டாம் போய் பார்ப்போம், ட்ரை பண்ணி என்ன தோட்டத்துக்கார வயிறுங்குள் எஸ்கேப் போய் ஓடி வந்துருவோம். சரி வாங்க மேசல ஆரம்பிப்போமா. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டாங்க, பேர் சுட்டுமில்லா வைங்க வைங்கன்னு. இன்னும் வைக்கல, அதுக்கு வேணால் சீக்கிரம் அந்த வீடியோ போகணும். இந்த தோட்டத்தை வேலை பண்ணுற சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிக்க வர அதை கொஞ்சம் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கேன், அதையும் சீக்கிரம் வச்சிடணும். அது போக ஒரு நண்பர் நம்ம வெள்ளை மண்டையை காட்ட சொன்னாங்க, ஊமச்சி மகன் இப்படி பெரிய ஆகிட்டு நம்ம சின்ன கணக்காக இருக்கான சின்ன அமைச்சர் மாதிரி. இந்தா இங்கே வர வெள்ளை மண்டை, இந்தா இந்தா இங்கே வர்றா, இங்கிட்டு இருக்கேன் பாடுறா இருக்கா சின்ன அப்படியே ரெட்டைச்சுழியோட ஃப்ரெண்டு. இங்கே வேறு ரெட்டை சுழி இரட்டை சுழி இந்த அங்கே இருக்காளா. நம்ம கெடாவும் நண்டு எங்கே போகிறாங்க? ஏ மைக்கேல் நீ எங்கடா போகிற? கரையேற போகிறீங்களா? போயிட்டு வாங்க, நான் அவங்களை விட்டுட்டு போகிறேன், பார்த்து போயிட்டு வாங்க. இங்கிட்டு வாடே, விட்டு போகிறேன். ஓடியா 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 ஓடியா. ஆத்தே ஆத்தே விட்டு போகிறாங்க. ஆத்தே ஆத்தே பூச்சாண்டி வர போகிறேன். ஓடி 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 வாடா வாடா. நானும் இருக்கிறதெல்லாம் தட்டி விட்டு நான் விழுக மாட்டேன். விழுந்துச்சுடா இருக்கிற பறைக்க அவ்வளோதான்டா. இருக்கு இருக்கு. ஓடியா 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 வாங்க. அத்தா தா தா ஓடியா அங்கிட்டு வா நண்டே. நான் அங்கே ரெண்டுக்கு வேடிக்கை பார்த்துக்கிருக்கா. ஏ வா நண்டே. அதே போல் ஏகப்பட்ட நண்பர்கள் கமெண்ட்டில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, டைனோசரை காட்டுவீங்களா காட்ட மாட்டேங்களான்னு கோவப்பட்டாங்க. கண்டிப்பாக காட்டுறேன். எத்தனை காட்டாமல் இருந்ததுக்கு மன்னிக்கவும். நான் அடுத்த வீடியோக்குள்ளேருந்து டைனோசரை அவங்க முகத்தில் காட்டுறேன். டைனோசரை காணா காணான்னு நிறையா பேர் கேட்டாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக காட்டுறேன் காட்டுறேன். டைனோசருக்கு இவ்வளோ ஃபேனா நானே எதிர்பார்க்கவில்லை. நான் முடிஞ்ச அளவுக்கு 90% புண்ணு கால் புண்ணு அந்த காணா சரியாயிடுச்சு. ஒரு 10% ஆறவே மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. நானும் நாட்டு மருந்து வீட்டு மருந்து காட்டு மருந்து எல்லா மருந்து போடுறேன். பாச்சா பலிக்க மாட்டேங்குது. அதுக்கு தான் பேசாமல் லைட்டாக சுடு தண்ணி ஊற்றி கழுவி புழு புழு இருந்தாலும் வேப்பெண்ணெய் போட்டு அடுத்து ஒரு நாள் கழித்து ஸ்ப்ரே வச்சு இங்கிலீஷ் மருந்து போட்டு பார்ப்போம். எப்படி 90% ஆற்றிட்டு ஒரு 10% ஆற்றுறதுக்கு ஒரு வாரம் ஆகுதுங்க, இன்னும் ஆறவே மாட்டேங்குது.
சரி, நாளைக்கு காட்டுறேன் கண்டிப்பாக. இங்கே பாருங்க, எவ்வளவு பக்கத்துலேயே நல்ல நல்ல நெத்தாக இருக்கும். ஒரு தட்டி விட்டு வச்சுக்கிருவான். பசங்க வந்தோடனே தின்னுக்குருவாங்க. நல்லா விழுகுது, இங்கே நிறையா இருக்குது. இந்தோடா நான் உச்சியில் இருக்குதா, பாதியெலாம் இல்லை, இந்த இடத்துல மட்டும் தான் இருக்குது. 4-5. ஓடியா ஓடியா ஓடியா, இந்தா இந்தா, யார் வரல, ஓடியா திருசா ஓடியா வா, இந்தா இந்தா, நானும் தட்டி விட்றேன். இந்த நிறைய விழுந்து கிடக்க போதும். வந்தால் ஏதோ ரெண்டு ரெண்டு இடத்த அடிப்பாங்க. ஆனால் எல்லோரும் வரணும், தின்றவங்களாம் தின்றாங்க. ஓடியா வா, வாரு வாரு, கிளவி கொம்பரி கணக்கா ஒரு பொறுமையாக போடி ஊரி நீ ஓடி ஓடி ஓடு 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 ஓடு. ஏய் கருவாச்சி, அரே வாடி வாடி சின்ன கருவாச்சி ஓடி ஆத்தே ஆத்தே வாங்க ஓம் சாய் சாப்பிட்றா. யார் அது நண்டு மகளே, எப்படியாவது சிக்காமல் சாப்பிட்ரு. கடுக்கு கடுக்கு கடுக்குன்னு மெல்றாங்க. தின்னுங்கடா, அடிச்சுக்க, நல்லா வேட்டா நிற்க. கொஞ்சம் காற்றுக்கு விழுந்துருக்க போலண்ணா. ஆ பட்டுக்குச்சா? அந்த பாத்தியா அவசரப்பட்டு பட்டுக்கிறாங்க. கீழே விழுந்ததை பையன் பொறுமையாக திம்பாயெல்லாம். திண்டுக்க கொனைசாய் இல்லை திண்டுக்க ஸ்கைபாலையும் வா வா ஓடியா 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 வாங்க, இன்னும் நிறையா பேர் வரணும். ஓடியா கண்ணுமே வாங்கல. ஏ யாத்தே, ஏ சின்ன குதிரை நீ வரையா? இன்னும் வரணுமே. இந்த கன்னிக்குட்டி உடம்பு சரியில்லாமல், அந்த ரெண்டு குட்டி கன்னிக்குட்டி மூலி குட்டி தான் உடம்பு சரியாமல் இருக்குது. அது ரெண்டு தான் பொறுமையாக வர்றாங்க. வர நான் சாம்பிராணி பிடிச்சிங்க. கொஞ்சம் மூலிக்குட்டி பரவாயில்ல, கன்னிக்குட்டி பரவாயில்லைங்க. அசப்படாமல் இருந்துச்சு. 8 மணிக்கு மேலே, நைட் 8 மணிக்கு மேலே கொஞ்சம் அசப்படிச்சு போடு. உனக்கு எது எடுத்து வைக்கவா? அப்படி இந்த இருக்கு ஒரு என்ன கிடக்கு உள்ள வீட்டெல்லாம். இந்த வரும்போதே இந்த குட்டியமாவும் வரி குதிரை எங்கே நின்றுக்கிறேன்னு தெரியலங்க. எல்லாமே கரெக்டாக சவுண்டு கூப்பிட்டுட்டே வருது. இது ரெண்டும் என்ன பண்ணுன்னு தெரில, எங்கே தான் போகுதுன்னு தெரியல. சொல் பேச்ச கேட்கவே மாட்டான்ப்பா. நான் கூப்பிட்றேன், நல்லா நெத்திருக்கேன். உன் மகன் ரொம்ப சேட்டை பண்ணுறா அடி பழுனே, ரொம்ப சேட்டை பண்ணுறா. அவள் இஷ்டத்துக்கு ஆறான்றா. போனாலும் போட்டு நாய் இருக்குங்க. இன்னொரு பஸ் ஆடெல்லாம் திருடுவாங்க, அதுதான் பிரச்சனை. முள்ளுக்குள்ளே எந்த ஆடு எங்கிட்டு போய் நான் கண்டுபிடிக்க முடியாது. எங்கே கேட்குறது? இது என்றைக்கும் திருந்தவே மாட்டாளுங்க. வரைக்கும் நல்லா தின்றா, எங்கிட்ட நல்லா நெத்து கிடக்குடா. தின்ற அளவுக்கு திண்டுக்க திண்டுக்க, சூப்பர் நெத்து அடிச்சுக்க. என்ன என்ன எடுத்து கீழே போடுற நல்லா இல்லையா? வா ஓடியா ஓடியா, எந்த மரத்தில் காத்தடிச்சு ஓடியா வா. இந்தா இந்தா வாடா கபாலி வேமா ஓடியாராம்பு. ஏய் வாங்கடா, தின்ட்டீங்களே, கிளம்பலாமா? சட்டு புண்ணி இடத்த காலி பண்ணுவோம். அக்கா வாங்க வாங்க கிளம்புவோம். காற்று வரட்டும் காற்று வரட்டும். வாங்க வா, அடுத்த வேலையை போய் பார்ப்போம். வாங்கடா. இன்னும் தரையை பிடிச்சி தடவிட்டே இருப்பாங்க. ஒன்றுமே இல்லைடா அங்கே, ஒன்றும் இல்லை. வாங்க ஓடியா வா. ஏ தாய் கழுவி, இன்ன வரைக்கும் எங்கே போனீங்க? ஆ நீங்கள் சின்ன வளர்ச்சி வாங்கடா, எங்கே போயிட்டு வரீங்க இன்ன வரைக்கும்? கருவாச்சி நீங்கள்லாம் எப்போ காற்று கட்டு கற்று இருந்தேன்ல, போய் தின்னும்போது தின்னுட்டு போ, கொஞ்சம் இருக்க போய் தின்னு. பழுனே ஏன் மொட்டை மொட்டா பழுனே நீயுமா போ, எங்கே கொஞ்சம் இருக்க போது மிட்டு வச்சு அடிச்சு காலி விட்டாங்க பசங்க. எங்கிட்ட நம்ம குட்டியம்மா தான் வந்துட்டா, மோப்பு முடிச்சு ஓடியான்ட்டா. அந்த மரத்துக்கிட்டே இருமாட்டா. பயவுள்ள வண்டு முருகன், வட்டச்சில வண்டு முருகன், வரி குதிரை, மைக் செட் அவுட்டு, தெரிஞ்ச ஸ்பீக்கர் அவுட்டாக போச்சு. அது எங்கிட்ட போய் கத்திக்கிட்டு இருந்தது. அதெல்லாம் கத்த மாட்டாங்க. ரொம்ப தின்னு எப்படிங்கிட்டு தானே வருவாங்க. அப்போ போய் சேர்ந்துக்குருவோம் நினச்சிக்கிடுவா. சால்ட்டாக திருறாங்க. எனக்கு தான் செய்யணும் தெரியல. இதெல்லாம் வெயில் காலம், மொச்சம் பிடிக்க நாய் வளைச்சு வளைச்சு வரும். இந்த இருக்காளா வந்துட்டாளா? அந்த இருக்கா? நான் வரல நினச்சிருக்கேன். ஏன் வட்ட செயலாளர் ஐயா உசுறு போயிட்டு உசுறு வருது. இவளை என்ன செய்யணும்னு தெரில. இவளுக்கு ஒரு ட்ராக் சிப்பு வச்சிட வேண்டியதான். இவ எங்கெங்கே போகிற ட்ராக் சிப்பு மாட்டி வச்சிடணும் போல். அப்படியே வாங்கடா நம்ம போவோம். வழக்கம் போல் நல்லா நெத்த திண்டு கற்றுக்கோ வாய் ஓக்கோ. அப்போ கண்டதை பிடிச்சி தின்னும். அதான் பிடிச்சி கடிச்சிக்கிட்டாங்க கிராய் கிராயா. ஒன்று ஒன்று கடிச்சிட்டு அப்படியே பற்றி போவோம். போய் ஒரு கோரையை கடிச்சிட்டு தண்ணியை போய் குடிச்சுக்க ஊர்னி தண்ணியாக குடிச்சிட்டு ஒரு கோரையில் அங்கேயும் தண்ணி கிடக்கும். நான் ரெட்டச்சிலே இந்த மல்ல மாட்டேன் மல்ல மாட்டேன். இப்போ அப்படியே ரெட்டை சொல்லி கூட பாசமாக வச்சு முள்ளுக்குள்ளே தான் மாட்டிக்கிட்டா ரெட்டை சொல்லியை அப்படியே அழகாக கூப்பிட்டு வெள்ள மாட்டேன் எங்கிட்டு வா நான் அங்கிட்டு இருக்கேன்டி வா பாசமாக வச்சுக்கிறாங்க. உண்மை வச்சு மாதிரியே பாசமாக வச்சுக்கிறேன் பையன் உள்ள. அதில் நான் கொஞ்சம் கட்டிக்காரேன். கூப்பிட்றீ உங்கள் அம்மாவா கூப்பிட்றீ. ஸ்கைபால் எங்கே இருக்காடு? ஸ்கைபாலை விட்டுட்டு வந்துட்டோம். ஸ்கைபால் பேர் தெனா விட்டு அப்புறம் வேறு யார் இன்னும் 2 உருப்படி இன்னும் ஏன் போட்டு உருப்படி இருக்காங்க இல்லை காரணமே இன்னொரு 5 உருப்படி விட்டு வந்துட்டோம். எங்கே இருக்காங்கன்னு எனக்குன்னு தெரில. சத்தம் மட்டும் கேட்குது பயவில் எப்படியோ இவளுக்கு மட்டும் காது கேட்டுருச்சு நல்லா க்ளீனாக வந்துட்டாங்க. ஒருத்தனா வெளியே வந்துட்டாங்க. வந்துருச்சு சிறுவாண்டு எல்லாம் அவங்க பின்னாடி தான் தெரியுது. பழுனே கராயை பிடிச்சி கடிச்சிக்கிருக்க நல்லா கடி கடி கொஞ்ச நேரம் நேராக போய் இந்தா அங்கிட்டு இன்னும் ஒரு எப்படி சொல்ல ஒரு 200 மீட்ரு 300 மீட்டருக்கு அந்த மரத்தெல்லாம் பார்க்க விட்டு எப்படியும் பார்க்காம வரமாட்டாங்க. போய் சும்மா ஒரு மோத மோத விட்டு நேராக திரும்பி வயக்காடு போய் கோரப்பில் போகணும். என்ன மொட்டை பழுனே மொட்டை பழுனு அவன் பழுனு மகன் நல்லா நேற்று சார்ஜ் தலை தான் சார்ஜ் எப்படி தின்ட்டு பழகிட்டான் அவன் மகன். சிப்பே பழகிறேன் என்ன அவன் மேய்ச்சலை கூட்டு வந்தால் கொஞ்சம் நெத்துக்கிட்டு அடிப்பாள். ஆனால் இங்கே எந்த மிச்சம் மெத்து திண்டி கிடக்கும்ல அதை அள்ளி அள்ளி போய் நம்ம டைனோசருக்கு அது போக அந்த சின்ன குட்டிகளாக போட்டுவிடுவேன். ஏன்னா ஒரு பழமொழி இருக்குது, கிடமாட்டுக்காரன் சொல்லுவாங்க, ஒரு மாடு வீட்டில் கிடச்சுன்னா மீதி காடெலாம் நெத்து தின்னுச்சுன்னா அந்த மாடு மொத்த இங்கே மேய்ஞ்ச மாடெல்லாம் அந்த மாடுக்கிட்ட பக்கத்தில் படிக்கும்போது நைட்டு அசை போடும்போது நெத்தெல்லாம் அந்த விதையெல்லாம் கீழே விழுகும். அப்போ இந்த மாடு அதை நினச்சி நினச்சி ஏங்கி ஏங்கி மண்டை வீங்கி போகுமா, அதை அது ஒரு மாதிரியாவே அவன் மாடு ஒடுங்குமா. அதுக்கு தான் சரி அவங்க சொல்லிவிட்டாங்க. அதான் நம்ம இதில் ஒரு ஆடு வீட்டில் கிடச்சா டைனோசரு அள்ளி நானும் பை நிறைய அந்த பை நிறைய அள்ளி போயிட்டேங்க. அள்ளி போய் கொட்டி விட்டேன். மனசார அவத்துண்டா மிச்சம் போக நம்ம பழுனுமாக நெத்தி போட்டுமாக எல்லாம் திண்டா இவங்க சிறுவாண்டெல்லாம் அடித்து காலி பண்ணாங்க. ஒரு 2 நாள் நல்லா நெத்தாக திங்க விட்டேன். இன்னும் நேற்று கொஞ்சம் சீமனத்தை கொண்டு போனேன், அதையும் தின்ன விட்டேன். இன்னும் இன்றைக்கி எதுவும் சீமனத்தை கிடச்சாலும் சரி, இந்த நெத்து கிடச்சி காற்று அடிச்சு கிடச்சாலும் எது கிடச்சாலும் பைக்கில் அள்ளி போட்டு போயிட வேண்டியதான். பாதி பேர் காணோம். நண்டாங்கடா நண்டா காணோம், வரி குதிரையை காணோம். போகிறா அவர் சின்ன வளர்ச்சி நேராக போகிறா அவர். இப்போ தான் ஆளுக்கு மொதல் இருக்கா. ஓடு நெத்தி போட்டு என்ன போலையா இவங்க அடிச்சு ஓரு உருட்டிக்கிட்டாங்க. பழைய நெத்தை ஃபுல்லாக அடிச்சு தள்ளுறாங்க. பழைய நெத்து விழுந்து நைட்டில் விழுந்து நெத்து அடிச்சுக்க கட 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 நிறையா இருக்குங்க. ஏதோ கொஞ்சம் இருக்குது. ஒரு அங்கே ஒருத்தி ஒருத்தி எடுத்து தள்ளுறா. அடிச்சு திண்டுக்கு 2 மூளை முந்திட்டாப்பா அந்த இருக்கா ஒரு திண்டுக்கு இருக்கா. வா ஓடியா ரெட்டை சிலை ரெட்டை சிலைக்கு ஏதாவது எடுத்துப்போமா? அதுக்குள்ளே காலி வந்துட்டுருவாங்களே. ரெட்டை சிலைக்கு எடுத்துப்போம். ரெட்டை சிலி இந்த இரட்டை சிலி 2 ஆட்டையை போட்டுக்க தின்னு. ஐயோ மோசு பாக்குற அடிச்சிரு நண்டு தின்றுவா. ஏ கூறுகட்ட நண்டே நண்டே கூறுகட்ட வேலை கிறுக்கி ஓடி அங்கே போய் திண்டுக்கிட்டாங்க. எம்புட்டு நத்து இருக்குது. கருக்கு முறு கருக்கு முறு சவாரி சத்தம் கேட்குது. வேறு அமைதியாக இருக்குமே.
எப்படி செத்த பேர் கருக்கு கருக்கு என்ன தென்னாவிட்டு நான் முட்டுக்கடா எதுவும் பழகுறீங்களா? கொம்பு அரிக்குதா மிஸ்டர் வெட்டு? யாராவது முட்டுறது? கோணைசான அடிக்கிறாங்க, எவனை கட்டாலும் கோணைசான அடிச்சு பழகுறாங்க. போய் போ நண்டு தின்னு அந்த தவறு அவர் உள்ளே போய் திம்பையா. நான் படுத்துட்டேன் 3 மரத்துலேயே நெத்த திண்டு ஓவர் நம்பிருச்சா? சின்ன குதிரை உங்கள் மம்மிக்கு எடுத்து வைப்போமா, சாயந்தரம் எடுத்து வைப்போம் சரியா? வாங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, நானும் சாப்பிட்டுக்கிறேன். அதுக்குள்ளே வீட்டு ஒருத்தி படுத்துட்டு அவர் கருவச்சி மலை என்ன தூங்கிட்டீங்களே, ஓவர் நம்பிருச்சா? தண்ணி தாகத்தான் எடுக்குது, தண்ணியில் போய் குடிக்க போவோம். வாய்க்காடு பார்ப்பாங்க தண்ணி இருக்காண்டு. போலி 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 சளி பிடிச்சிக்கிச்சு. போலி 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 போலின்னு சொன்னால் சளி நின்றுதேன். என்ன சொல்லணும்? பொலின்னு சொல்லணும். தூக்கம் வருதா? வெயிலில் படுக்காரு, எந்திரி எந்திரி. அப்படி சண்டையை பாருங்கள், கண்ணி கூடி கூடிய நம்ம கண்ணு மக எப்படி முட்டுறா அவர் ட்ரைனிங் எடுக்கிறா பரவாயில்லையடி. ஆனால் கொஞ்சம் கண்ணு மக கொத்த குட்டியாக கொஞ்சம் வளர்த்துட்டா. நண்டு மகளை நண்டு தண்ணி குடித்தாலும் வீட்டு தண்ணி குடித்தா பால் வருங்க. இந்த கழுதை கம்மா தண்ணியே குடிச்சு குடிச்சு ஒரு நாளைக்கு ஒரே தடவை தான் தண்ணி குடிக்கிறோம், அதோட சரி. ஆனால் இவ்வளோ தண்ணி நல்லா வீட்டு தண்ணி அடிப்பாளுங்க, எந்த தண்ணி அடிப்பாளுங்க, தேறிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு கஷ்டப்பட்டு அப்படியே தேத்தியாச்சு. இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சிச்சுன்னா அப்புறம் மினுமினுப்பு தட்ட ஆரம்பிச்சிடும். ஏதோ நெத்து தின்றதுனால அது கொஞ்சம் இது கொஞ்சம் அந்த கொடி அதவே அடித்து சமாளிச்சாச்சு. சரி நானும் சாப்பிட்றேன், பசிக்குது, நீங்களே போய் சாப்பிட்ருங்க நைட் சாப்பாடு. ஒரு வழியாக சாப்பிட்டாச்சுங்க. சரி வாங்கடா போய் கம்மாயில் போய் தண்ணி குடிப்போம். இன்றைக்கி ஊர் நீ தண்ணி குடிக்கணும். கம்மா தண்ணி பக்கமாக தான் இருக்குது, அங்கே போவோம். தண்ணி குடிக்க விட்டு அப்புறம் நேராக போவோம், எங்கிட்டு வேண்டாம் சுற்றுட்டோம். வாங்கடா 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 வாடா. நம்பி வராங்க நம்ம பசங்க, அதில் கரெக்டுப்பா, என்னை நம்பி வருவாங்க. எங்கிட்டு நம்ம பையன் எங்கிட்டு தள்ளி விட மாட்டேன், தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டு நினச்சிடுவாங்க. அப்படியே வாங்கடா வாடா வாடி வாடா. இல்லை பாருங்க எம்புட்டு பூ நிறையா பூ விழுந்துருக்குங்க. பூ விழுக ஆரம்பிச்சிச்சு. இந்த 3 மரத்துலேயும் அது இது அப்படியே இது இந்த 3மே நல்லா நெத்து காய்க்கிங்க சித்திரை மாதம். வா பா பா, யாரும் மிஸ் ஆயிடாதீங்க. போய் தண்ணி கரெக்டாக ஒரே தான் குடிக்க பண்ணுங்க. கரெக்டாக போய் தண்ணி குடிக்க விட்டா அரை வரும் நம்பிருங்க இன்றைக்கி. திரும்ப நண்டே அன்னைக்கு போகிற மாதிரி அங்கிட்டே போகிறா அவரு. திரும்ப அப்படி ரைட்டில் இண்டிகேட் பழுன்னு தெரியும். அப்படி தான் போ. கடைசியாக நம்ம எப்போ வந்தோம்னா அந்த இடத்துக்கு நம்ம நண்டு ஒரு நாள் உடம்பு முடியாமல் திடீர்னு ஒரு அரை மணி நேரத்தில் வரணும்ல, அன்னைக்கு இந்த இலையத்தான் கடிச்சுருக்குதா. அதோடு சரி. அப்புறம் இந்த ஏரியா பக்கம் வரல, ரொம்ப நாளாச்சு. எங்கே போகுது ஒரு வட்டச்செயலாளர் எங்கே வர வரு வாங்கடா. அந்த அங்கே செம்பிளியாடு தண்ணி குடிச்சிக்கிட்டா அந்த வர வாங்க. இப்போ தான் செம்பிளியாடு எப்படி எங்கே மக்காச்சோள காட்டு பக்கம் பழசு அந்த சோகையை மட்டும் கடிச்சிட்டு அப்படியே வருது. வாங்கடா அங்கேருந்து கத்தவா வந்திருக்கீங்க, தண்ணியை குடிங்கடா வாங்கடா, தண்ணியை குடி ஓடி ஓடி வாடி. ஸ்கைபால் வாங்கல இம்மே இம்மே எனக்கு இருக்க போய் தண்ணியாக குடி, நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. ஏ எப்பயுமே கம்மா தண்ணியை வந்து விட்டுருணுங்க. இங்கே தண்ணியாக குடிங்கடா, கரையா எதை கடிச்சிக்கிறாங்களா, கோரப்பில் கடிச்சிருக்காங்க. அட பாவிலா, தண்ணியாக குடிங்களா. கிட்ட போய் பார்ப்போமா, தண்ணி குளு குளுன்னு இருக்குண்டு. நல்லா தண்ணி அப்படியே குளு குளுன்னு இருக்குங்க. நான் கூட ஹீட்டு நினச்சேன், நல்லா குளு குளுன்னு இருக்குது. செம்பிளியாடெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்குது. நம்ம பசங்க எல்லாம் வந்துட்டாங்க. நில்லுடா, இங்கிட்டு போகிறீங்க வாங்க. ஒரு பிளான் வச்சுருந்தேன். ஏற்கனவே ஒரு கரை இருந்துச்சா, அந்த கரையிலே போய் இந்த இருக்கா பச்சை பச்சைன்னு கொடி இருக்கா, அது வரைக்கும் முட்டிட்டு அப்படியே திரும்பி வருவோம். நமக்கு அதை விட வேற எல்லாம் என்ன வேலை இருக்குது. அப்படியே வாங்கடா அமைச்சர்களே, ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வருவோம். அப்படியே வாங்கடா வாங்கடா வாங்கடா. கரையில் தண்ணி இல்லை, இந்த பக்கம் தண்ணி இல்லை, அந்த பக்கம் தண்ணி இல்லை. அப்படியா வா, போயிட்டு அது வரைக்கும் ஒரு முட்டு முட்டிட்டு வருவாங்க. ஓடியா ஓடியா நண்டே எப்படி வா வாங்க, அப்படியே போயிட்டு ஓடியா பழுனே. இதராபோ இதராபோ ஓடியா ஓடியா ஓடியா. ஏன் பா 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 வா வேமா ஒருத்தனா வர்றாங்க, சீக்கிரம் வாங்கடாங்கிட்டு. ஓடியா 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 வேமா வாங்க.
ரெண்டு மூணு நெத்தை காற்றுக்கு இருக்க நெத்தை தின்ட்டு ரெண்டு கொடியை தின்ட்டு வருவான். எங்கிட்டு போகிறாங்க? ஒரு ரைட் சைடு திரும்பலான்டா, இங்கிட்டு போகலாம்டா. இவங்க ஒரு பிளான் போடுறாங்க. இங்கிட்டு வா, அங்கிட்டலாம் ஒன்றும் இல்லை, இங்கிட்டு வா, ஓடியா ஓடியா ஓடியா, பா பா பா. பாரு வெம்புட்டு நெத்து இருக்குங்க. கீழே விழுகுது. பறிக்க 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 சீமனத்து இன்னைக்கு நீங்கள் நல்லா வேட்டடா உங்களுக்கு. எடுத்துக்கை, என்னென்ன வேணுமா எடுத்தாலும் எடுத்துக்க. பா பா, ஓடியா ஓடியா ஓடியா, எடுத்துக்க வா, ஓடியா பழுனே. தா தின்னு நிறையா இருக்கும். தின்னு நெத்தி போட்டே அட்டி யார் தின்னா விட்டா? ஆ தின்றா பாம்பா, எல்லா ஊரும் தின்னுங்கடா, இருக்கிற தின்னுக்குங்கடி. நான் அப்படியே இதுக்கு நேரட்டாக போவோம். பாருங்க, கொஞ்ச நாள் முன்னாடி எம்புட்டு இதாக இருந்துச்சு. இது மட்டும் தான், அங்கிட்ட மட்டும் நெல் போட்டு இந்த பாவி இருக்காங்க. இந்த பக்கம்லாம் அப்படியே விட்டுட்டாங்க. இந்த எல்லாம் சிகப்பு சோளம் நடுவாங்க. இப்போ சித்திரை மாதம் பங்குனி கடைசியில் நட்டா நடுவாங்க. தான் உழுது போட்டாங்க. அப்படியே வாங்க இங்கிட்டு வாங்கடா. நம்ம எங்கே வந்தோம்னா தான் அந்த நாட்டுக்காரோட முழுக்குலேருந்து அப்படியே நேராக பிடிச்சிட்டு வந்தோம். அப்படியே பழுது எங்கிட்டு வா. திரும்ப திரும்ப போதும், நான் அளவுக்கு போதுங்க. நான் அப்படியே திருப்பிட்டு வந்த வழியிலே போகணும்டா. ஒன்று ஒன்று நெத்து இருக்கும், அது பறக்கிட்டே திருப்பி நம்ம கிளம்பிடலாம். உழுது வர்றா, எடுத்துக்கடா. உழுதுரா உழுதுரா, நல்லா நெத்து நெத்தாண்டா அன்றைக்கி. நல்லா இதாக இருக்குது. இங்க பாருங்க, இது இருக்குது கொட்டாங்குழவி. தேன் எடுத்துக்கிருக்கு. ஆனால் கடிக்காது. இப்போல்லாம் தேன் எடுக்கிறனால கடிக்காது. நல்லா திண்டுக்காய் கீழே இறங்கி வெட்டில் வாங்கிக்கிங்க பசங்க எல்லாம். என்ன சுற்று போட்டாங்க. எங்கள் கையில் கொஞ்சம் நெத்து இருக்குது, அதுக்கு தான் ஒரு ஹைட்டில் ஏறிவான். எவ்வளோ தூரம் ஏறி வைக்க போகிற ஒரு ஆள் மட்டும். இந்தா கீழே விழுகுது, எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. இந்தா இந்தா எடுத்துக்க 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 எடுத்துக்க. இந்தா இந்த எடுத்துக்க எடுத்துக்க. ஒன்று விடாமல் அடிச்சு சாப்பிட்டுக்க. கீழே பாரு, இப்படியா நல்லா திண்டுக்க. அவ்வளோதான். அவர் அண்டே எடுத்துட்டே ஆட்டோ போட்டோவில் இறங்க இறங்க இறங்கு வாங்க. வேலை முடிச்சு வந்த வேலை கிளம்பி போய்கிட்டே தண்ணியாக குடி. ஓடு ஓடு ஓடு. அத்தா, எந்த செருப்பு போட்டாலும் வழுக்குது. மண் சரள மண்ணுக்கு அதுக்கு வழுக்குது. பிரேக்கு பிடிக்கலடா, தள்ளிக்கங்கடா தள்ளிக்கங்கடா. குட்டியம்மா தள்ளி விட பாரு தண்ணிக்குள்ளே. நான் வாங்க போகலாமா? ஒரு ரெஸ்ட் எடுப்போம் அந்த நேரம். எப்படியோ வந்த வழியில் இன்னைக்கு சொன்னால் நம்ப மாட்டேங்க. இன்னைக்கு முக்கால் வயிறு நம்பிடுச்சு பசங்களுக்கு. நல்லா தண்ணி இருக்கா, தண்ணியாக குடிக்க ரெண்டு நேரத்தை தின்னா கொடி அடித்தாங்க. அந்த கொடியை ஓரத்தோடு அடித்தாங்க. பாப்பா சாயந்தரம் வந்தா ஒரு ரவுண்டு தட்டு தட்டு இந்த பக்கம்லாம் அந்த அளவுக்கு இல்லை. சரி வாங்க நம்ம கிளம்புவோம். அப்படியே ஸ்கைப்பால் பொறுமையாக வாங்க. தண்ணியாக குடிச்சிருக்காங்க. நடந்து வா, பொறுமையாக வா, விழுந்துறாங்க யாரும் தட்டி விட்டு. கடைசியில் யார் நம்ம கண்ணி குட்டி தானே மேலே ஓட்டாங்க. நல்லா ரெண்டு கோரை இருக்குது, தின்னட்டும். இங்கிட்டும் கோரை அந்த லைட் லைட்டாக தழுக்குது. ஆனால் நம்ம இப்போ எப்படி போவோம்னா, என்ன கேட்டால் இப்படியே போய் அப்படியே வெளியேறது நல்லதாங்க. அப்படியே நம்ம அந்த ஓடைக்கு போனால் நல்லது. பசங்க அந்த மேய்ச்சிக்கிருக்காங்க அவர். இன்றைக்கி ஒரு மணி நேரம் தான் ரெஸ்ட்டு போட்டேன். அது அதிக நேரம் நல்லா போடல. இதுலேருந்து கிட்ட அப்படியே வளைஞ்ச நேராக ஒரு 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 கிலோமீட்ரு அவ்வளோதான் வரும். அப்படியே போனோம்னா வெறும் கோரை தாங்க. இதே மாதிரி கோரை தண்ணி குறைய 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 எடுத்துக்கிட்டே போவாங்க. என்ன நிழல் வந்து அந்த அப்படி ஓரத்தில் ஓரத்தில் நின்று நின்று ஒரு ஒரு ஆடு நின்றுக்கிற வேண்டியதான். அப்படியே போயிட்டு ஓடைய போய் முட்டிட்டு திரும்பி வர 4 மணி ஆகி போகும். இப்போயே மணி 2 மணிக்கு மேலே ஆகிப்போச்சு. நல்லா வெயில் அடிக்குன்னு சொல்லி மணி 3 மணிக்கிட்ட ஆக போகுதுங்க. கொஞ்ச நேரம் நிப்பாட்டுவோம். அந்த கோரை பிள்ளைக்கே வெயிலுக்கு போகிறாங்க. பாட்டை வைக்க பாடு பெரும்பாடு. கொஞ்ச நேரம் படுத்தா நல்லாயிருக்கும். வர திருப்பி அங்கே தான் போகிறாங்க. என்ன பண்ணிட்டு போகிறாங்க? நல்லா வெயில் அடிக்குன்னு பார்த்தேன். இவங்க கேட்க மாட்டாங்க. ஒரு சைக்கோ ஸ்கைப்பால் என்னமோ பண்ணுறாளே, எல்லாம் படுத்து படுத்து உருள்றாங்களே. என்ன அரிக்குதா? அது நல்லா வயிறு நம்பிருச்சுல. அங்கிட்டிருந்து வந்தோடனே எப்படி ஆள் நீங்கள்? இங்கே பாதி ஆள் எங்கே? அப்படியே வாங்க வாங்க எல்லாம் வாங்க. உருண்டு கொடுத்துட்டு எல்லாம் போயிட்டாங்க. அவங்க ஓடி போயிட்டாங்க வர முன்னாடி. ஏய் தம்பி, மேலே ஒரு நெத்து இருக்குது பார்க்கல நீயே? இங்கே ஒரு நெத்து இருக்குறா. நான் டைவை போட்டு பிடிக்க மாட்டேன் நீயே. அடிச்சு காலி ஒன்று. இங்கிட்ட ஒன்று இருக்குது.
கண்ணுமை பார்த்துட்டா பத்தியா? கண்ணுமை பார்த்துட்டா. எனக்கு கொண்டா பங்கு ஆளை பாதி பிச்சுட்டான். இந்தா கண்ணுமை காக்காமை தின்னு ஓடி போயிரு, முட்டை போறியா ஓடிரு. ஏய் நடுத்தர் நண்டு வர, நடுத்தர் நண்டு எங்கிட்டு திரும்ப அது என்னமோ ட்ரெயின் எனக்கா பின்னாடியே போகிறீங்களாடா. அவன் எங்கிட்ட லெஃப்ட் இண்டிகேட் போட்டால் we left indicate போகிறாங்க, ரைட் இண்டிகேட் போட்டால் ரைட் இண்டிகேட் போகிறாங்க. என்ன வேறு பாதையே இல்லையாக்கும்? ஆ அந்த பக்கம் நெருப்பாக இருக்குது, அங்கிட்டு கால் வச்சா. உம்ச்சி உம்மிச்சி காமாச்சி திரிசா குட்டியம்மா பூச்சி எல்லாம் எல்லாம் வாயில் அரைச்சிக்கிட்டே போகிறாங்க. இங்கிட்டு ஒரு படம் வருது. உய் பசுக்குட்டி உய் ஆமாம் ஸ்கைபால் மகளே அரே இது நண்டு அத்த அத்த புடி புடி மட்டக்க மட்டே ராமசாமி ஓடுறா ராமசாமி இப்படியே குருச்சை இங்கே கொத்தி வரா அவர் அண்ணனோட ராசாத்தி ராசாத்தி உடம்பு ஒன்றுமே தெரியாது, ஆனால் ஊரெல்லாம் வித்துருவா. காது மட்டும் ஆடுது. ஏய் ஏ வாட்ட செயல வட்ட முறைன்னு வரி குதிரை தட்டி பேர். நீ இப்போ கையெழுத்து போகிறதுக்கு ஏகப்பட்ட பேரே வேணும், இடம் வேணும் போல. வட்டு வரி குதிரை என்ன பூச்சடி வரனே யாத்தே யாத்தே ஓடி போயிட்டா, ஓடி போயிட்டா. இவ்வளோ நெத்தாக இருக்குது. காற்று மத்தியானம் காற்று அடிச்சுக்கு இவ்வளோ நெத்து வந்துருச்சு. அங்கே போய் பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியல. அங்கே அதை விட ஒயிட்டாகி வர இந்த மாதிரி வரி குதிரை எப்படி ஊர்றா வரு வாரு வாரு எப்படி ஊர்றாங்க ஒரு ஆத்து குதிரை கணக்கு ரேஸில் பார்த்து வச்ச மாதிரி ஒருத்தர் வேறு நிற்க பாண்டி ஓட மாட்டாப்புல. இங்கே என்னடா இருக்குது? இருக்குங்க இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, லைட்டாக விழுந்துருக்கு. இருக்கிறத பசங்க திண்டுக்கு இருக்காங்க. சரி அவ்வளோதான், காலி ஆயிடுச்சு அவ்வளோ இதுலேயும். தினமும் தினமும் கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு என்று திண்டமும் விட்டா போச்சு விடிஞ்சா போச்சு. இருக்கிற நேரத்தெல்லாம் அடிச்சு காலி வந்துட்டாங்க. போது ஏதோ வந்து தண்ணி குடிச்சதுக்கு இப்போ போய் இந்நேரம் லைட்டாக ஒரு மேய்ச்சலை விட்டு வீடு தண்ணி குடிக்க கரெக்டாக இருக்கும்.
எல்லாத்தா சில மாரியாத்தா இருக்காங்க ஊருக்குள்ள. இன்னும் ஒரு வாரம் ஃபுல்லாக ஃபங்க்ஷனாக தான் இருக்குது. சரி நண்பா, நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்து விட்டது. மணி இப்போ 6:30 கிட்ட ஆக போகுது. அதனால் இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்காக போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். பாப்பா இதே மாதிரி புது இல்லை பெரிய வேலை சந்திக்கலாமா? பாய் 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 பாய்.